ஒரு ஹோட்டல்ல ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் பெட் கட்டி விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தன் இன்னொருத்தன் கிட்ட அந்த ஹோட்டல்ல வேலை செய்யற ஒரு பொண்ணை நீ கல்யாணம் பண்ணணும்னு பெட் கட்டுறான். இவன் எதையும் யோசிக்காம அந்த பொண்ணு கிட்ட போய் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேக்குறான். அந்த பொண்ணு டக்குன்னு சரின்னு சொல்லிடுறா. இவன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து அவனோட ஃப்ரெண்ட் கிட்ட அவங்களோட மேரேஜ் சர்டிபிகேட்டை காட்டி நான் பெட்ல ஜெயிச்சிட்டேன்னு சொல்லி அந்த பொண்ணு கிட்ட டிவோர்ஸ் கேக்குறான். அந்த பொண்ணு இவங்க கிட்ட நான் இந்த நாட்டோட குடியுரிமை வாங்குற வரையும் நான் உனக்கு டிவோர்ஸ் தரமாட்டேன்னு சொல்றா. இவன் உடனே அந்த பொண்ணு கிட்ட நான் யாருன்னு தெரியுமா, என்னோட அப்பா ஒரு பெரிய பணக்காரர்னு சொல்றான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட நீ ஒரு நாடு விட்டு நாடு வந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்னு கேக்குறா. இவன் உடனே பயப்பட ஆரம்பிச்சிடறான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட என்னை உன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போன்னு சொல்றா. என்ன பண்றதுன்னு தெரியாம இவனும் அந்த பொண்ணு அவனோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறான். இந்த பொண்ணு ரொம்ப பசியா இருக்குன்னு கிச்சனுக்குள்ள போய் சமைச்சிட்டு இருக்கா. அப்ப இவள மேரேஜ் பண்ணவங்க வந்து நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறான். இந்த பொண்ணு அவங்க கிட்ட எனக்கு ரொம்ப பசியா இருந்துச்சு, அதான் சாப்பிட ஏதாச்சும் செய்யலாம்னு வந்தேன்னு சொல்றா. இவன் உடனே இந்த வீட்டுல யாருமே சமைக்க கூடாதுன்னு சொல்லி அவ கையில அந்த சாப்பாடை வாங்கி கீழே கொட்டுறான். அப்ப அவனோட அப்பா அங்க வந்துடுறாரு. இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு கோவமா கேக்குறாரு. அது மட்டும் இல்லாம அவனை திட்டவும் செய்யறாரு. இந்த பொண்ணு அவர்கிட்ட நான் தான் இங்க வந்து சமைச்சேன், அவர் மேல எந்த தப்பு இல்ல, நீங்க திட்டணும்னா என்ன திட்டுங்கன்னு சொல்றா. இவர் அந்த பொண்ணு கிட்ட உன்னை கூட்டிட்டு வந்தது இவன் தானே, அப்ப எல்லாமே இவனோட தப்பு தானே சொல்லி அவனை திட்டிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. இந்த பொண்ணு அவனை சமாதானப்படுத்த ட்ரை பண்றா. இவன் அந்த பொண்ணு கிட்ட உன்ன மாதிரி ஒரு வேலைக்கார பொண்ணோட பரிதாபம்லாம் எனக்கு வேணாம், உனக்கு உன்னோட குடியுரிமை கிடைச்சது, நீ என்னோட லைஃப் விட்டு வெளியே போயிடணும் அந்த பொண்ணை திட்டுறான். இந்த பொண்ணு அவன் திட்டினதை நினைச்சு அழுந்துட்டு இருக்கா. அப்ப அவனோட அப்பா அங்க வராரு. இவர் அந்த பொண்ணுகிட்ட நான் அப்படி பேசினதுக்கு என்ன மன்னிச்சிட்டுன்னு சொல்றாரு. இவர் அந்த பொண்ணுகிட்ட மனசு விட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. அவரோட வைஃப் பத்தி அந்த பொண்ணு கிட்ட சொல்றாரு. என்னோட வைஃப் பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டா, அவ போனதுக்கு அப்புறமா நாங்க ஒரு ஃபேமிலியாவே இல்லைன்னு ஃபீல் பண்றாரு. இந்த பொண்ணு அவர்கிட்ட நம்ம ஒரு ஃபேமிலி டின்னர் சாப்பிடலாமான்னு கேக்குறா. இவரும் சரின்னு சொல்லிடுறாரு. நீங்க பர்மிஷன் கொடுத்தா நான் கிச்சன்ல சமைக்கிறேன்னு சொல்றா. இவர் அந்த பொண்ணு கிட்ட இந்த வீடு இனிமேல் உன்னோடதுதான் சொல்றாரு. அந்த பொண்ணு மேரேஜ் பண்ணிக்கிட்டவன் வந்து அந்த பொண்ணு கிட்ட என்னோட அப்பா ரூம்ல நீ என்ன பண்றேன்னு கேக்குறான். இவன் அவங்கிட்ட உங்க அப்பா இன்னைக்கு நைட் ஏழு மணிக்கு எல்லாரையும் ஃபேமிலி டின்னருக்கு வர சொல்லிருக்காருன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போய் ஃபேமிலி டின்னருக்கு ரெடி பண்றா. இவனும் அவனோட அப்பாவும் சந்தோஷமா டின்னருக்கு கிளம்பி வராங்க. இந்த பொண்ணு அவங்க அம்மாவோட ட்ரெஸ் போட்டுட்டு வரா. அவங்க அப்பா அவங்க கிட்ட உன்னோட வைஃப் பார்க்க உங்க அம்மா மாதிரியே இருக்காங்கன்னு சொல்றாரு. இவனும் அவளை பார்த்து ரொம்ப ஹாப்பி ஆகிடுறான். இவனோட அப்பா இவங்கிட்ட ரொம்ப அன்பா பேசுறாரு. இவன் அந்த பொண்ணு கிட்ட இது எல்லாமே உன்னால தானே தேங்க்யூன்னு சொல்றா. இவங்க மூணு பேரும் சந்தோஷமா டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப அவனோட ஃப்ரெண்ட் அங்க வரான். அவனையும் அவங்க கூட டின்னர் சாப்பிட கூப்பிடுறாங்க. இவனும் அவங்க கூட டின்னர் சாப்பிடுறான். அப்ப அவனோட ஃப்ரெண்ட் இவன் கிட்ட நீ இந்த பொண்ணு நாடு விட்டு நாடு வந்தவனு உன்னோட அப்பா கிட்ட சொல்லுன்னு பெட் கட்டுறான். இவன் முடியாதுன்னு சொல்றான். இவனோட ஃப்ரெண்ட் திருப்பி திருப்பி அதையே சொல்லவும் இவன் கோவப்பட்டு அவனை அடிச்சிடறான். இவனோட ஃப்ரெண்ட் உடனே கோவப்பட்டு அந்த பொண்ணை பத்தி எல்லா உண்மையும் சொல்லிடுறான். இவனோட அப்பா உடனே கோவப்பட்டு அந்த பொண்ணு கிட்ட காசு கொடுத்து இங்க இருந்து போயிடுன்னு சொல்றாரு. இந்த பொண்ணு அவர்கிட்ட நான் காசுக்காகலாம் உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்கல, நான் நாடு விட்டு நாடு வந்த பொண்ணு, இந்த நாட்டோட குடியுரிமைக்காக தான் நான் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன்னு சொல்றா. இவனோட அப்பா உடனே உன்னோட அம்மாவும் ஒரு நாடு விட்டு நாடு வந்த பொண்ணு தான், உன்னோட அம்மாவும் ஹோட்டல்ல வெயிட்ரஸா தான் ஒர்க் பண்ணாங்கன்னு சொல்றாரு. இவன் உடனே அந்த பொண்ணு அவனோட அம்மா மாதிரி நினைச்சு பாக்குறான். அது மட்டும் இல்ல, இந்த பொண்ணு உண்மையாவே லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிடறான்.